நண்பர்களே பாருங்க, இதில் ஒரு சைட்டு. இது வேணால் தெற்க பார்த்த சைட்டு. பார்த்தீங்கன்னா 27 அடிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 27 வருது. நீளம் பார்த்தீங்கன்னா 75 வருதுங்க. ஒரு 2025 சரடி வருது நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்வேலி அருகில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுதான் டெக்ஸ்வேலி பாருங்க. அது மரச்சந்தில் நல்லா காட்டுறாருங்க. இது 2225 சரடி நண்பர்களே, ஒரு கரெக்டாக இருக்கும் பாருங்க. அதான் டெக்ஸ்வேலி. வேறு முன்னாடி இருக்கிறது, இது பின்னாடி இருக்கிற டெக்ஸ்வேலி. இந்த மரமெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மறைச்சிருக்கு. இது பாருங்க, பின்னாடி வாய்க்கால், பெரிய வாய்க்கால். போர் போட்டால் உடனடி தண்ணி கிடைக்கும், அந்த மாதிரி ஏரியா பாருங்கள். சைட்டு இதுதான். ஆனால் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, விலை வந்து வெறும் 900 ரூபா தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து தெற்கு ரோடு குத்தல், இந்த குத்தல் சம்மதம் படுறைய இந்த சைட்டை பேசலாம் நண்பர்களே. அதனால தான் 900 ரூபா. பாருங்க, இல்லை தார் ரோடு தான். இந்த ரோடு பேஸ் இந்த அளவுக்கு இருக்குது. 27 அடி. இந்த கம்பி வேலியிலிருந்து 27 அடி அந்த வேப்ப மரத்துலேருந்து நீ வரும். ஒரு கரெக்டாக வீடு கட்டுறதுக்கு அருமையாக கிழக்கு வச்சு கட்டலாம். உங்களுக்கு வாசப்படி வந்து குத்தலுக்கு இந்த பக்கம் வாசப்படி நம்மளுக்கு வராது, வீடு குத்தல் வரும். அதுக்கு வந்து நம்ம ஒரு வேலு கூட அந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்க, கல் இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இதுதான் கல். அந்த கம்பி வேலி அத்து. இது ஈரோடு மாவட்டம் நசியனூர் டு சித்தோடு ஹைவேல நடந்து போகிற தூரத்துலேயே ஒரு 500 அடிக்குள்ளேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. அது டெக்ஸ்வெளி மிக மிக அருகில் இருக்குது. டெக்ஸ்வெளி ஒட்டியே பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 200-300 அடி வித்தியாசத்துலேயே சைட் அமைஞ்சிருக்கு. நல்லா பசுமை நிறைந்த ஏரியா. பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே நல்லா செழிப்பான ஏரியா, தோட்டம். இந்த சைட்டு மட்டும்தான் அப்படி இருக்குது. மற்றது எல்லாமே எடுத்துட்டிங்கன்னா அந்த பக்கம் பூராமே தோப்பு, வயக்காடு, அந்த மாதிரி ஏரியா நிறைஞ்சது. பார்த்தீங்கன்னா முன்னாடி பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்த பக்கம் டெக்ஸ்வேலி, அதாங்க, அதுதான் ஹைவே. இதனால் சிறந்த இடம், விலையும் குறைவு. உங்களுக்கு இந்த குத்தல் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.